ஆன்மா இல்லை என்று பௌத்தம் சொல்லுகிறது. ஆனா உலகாயுதவாதியுடன் ஒரு வாதத்திற்கு செல்லுகிற போது நாகார்ஜுனர் என்ன சொல்கிறார்னா, ஆன்மா உண்டுன்னு சொல்றார். எதுக்காக அப்படி சொல்லப்படுகிறது அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் மகாயான பௌத்தத்துல வந்து கொடுக்கப்படுகிறது. இந்த உயிர் வாழ்க்கையை தவிர வேறு எதுவுமே இல்லை. சாப்பிட்றது, தூங்குறது, மகிழ்ச்சியாக இருப்பது, முடிந்து போவது. ஒரு நாள் நம்முடைய ஆயுள் தீர்ந்து போனால் முடிந்து போய் போய்விடுவது, எபிகூரஸ் போல. அந் அதை ஒரு வாழ்க்கை முறையாகவும் ஒரு தத்துவமாகவும் ஒரு தரப்பு முன்னிறுத்துகிற போது, அவர்களோடு வாதிடுகிற போது, இது மாதிரி இல்லை, இதுக்கு ஒரு ஆன்மா இருக்கிறது, அது வேட்கை தூறுகிற வரையிலும் வேட்கை தூறுகிற வரையிலும் தன்னுடைய வாழ்நாளை அது மாற்றிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிற போது ஆன்மா உண்டு என்று லோகாயுதவாதிகளுடன் நாகார்ஜுனர் வாதிடுகிறார்.